திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 808, அதிகாரம் பழைமை. கால்பந்து விளையாட்டில் 2020ஆம் ஆண்டில் சிறந்த வீரராக திகழ்பவர் லயோனல் மெஸ்ஸி. இந்த ஆண்டில் மட்டும் அவர் ஈட்டியுள்ள வருமானம் 925 கோடி ரூபாய். இத்தகைய புகழ்பெற்ற மெஸ்ஸியை ஒரு காலத்தில் தங்களது அணியில் சேர்த்துக்கொள்ள நிறைய பேர் தயங்கினார்கள். ஏனென்றால் அவருக்கு ஒரு நோய் இருந்தது. அர்ஜென்டினாவில் ரொசாரியோ நகரில் பிறந்த லயோனல் மெஸ்ஸி சிறு வயதிலே இருந்த பொழுது அவருக்கு ஹார்மோன் குறைபாடு காரணமாக வளர்ச்சி குறைபாடு நோய் பாதித்தது. இதனால் அவர் உயரமாக வளர்வது தடைபட்டது. அவர் வளர வேண்டுமென்றால் தினமும் ஒரு ஊசியை போட வேண்டும் என்று டாக்டர்கள் கூறினர். ஆனால் அந்த ஊசியை வாங்குவதற்கு மெஸ்ஸியின் தந்தையிடம் காசு இல்லை. அர்ஜென்டினாவில் உள்ள பல்வேறு கிளப்புகளும் அவரை அணியில் சேர்த்து பணம் கொடுத்து உதவ மறுத்தன. இந்த நிலையில்தான் பார்சிலோனா கால்பந்து கிளப்பின் இயக்குநரான கார்லஸ் ரெக்சாக் மெஸ்ஸிக்கு உதவினார். அதற்காக ஸ்பெயினுக்கு சென்று அவரது கிளப்பிற்காக ஆட வேண்டும் என அவர் கூறியபோது உடனே ஒரு ஒப்பந்தத்தை அங்கே உருவாக்கி கொண்டார் மெஸ்ஸி. தற்போது உலகின் முன்னணி கால்பந்து வீரராக உயர்ந்த நிலையிலும் கார்லோஸ் ரெக்சாக்கிடம் மிகவும் நட்பாக பழகி வருகிறார். அவரை பற்றி தவறாக எதை கூறினாலும் அவற்றை எதுவும் கேட்காமல் தற்போது வரை பார்சிலோனா கால்பந்து கிளப்பிற்காகவே விளையாடி வருகிறவர் மெஸ்ஸி தான். அதேபோல் முதன் முதலில் பார்சிலோனா கிளப்பிற்காக கையெழுத்திட்ட அந்த தாளினை அழகாக வடிவமைத்து இன்னும் வீட்டில் பத்திரமாக வைத்துள்ளார் லயோனல் மெஸ்ஸி. பழகிய நண்பர் செய்த தவறு பற்றி பிறர் கூறினாலும் அதை கேளாமல் இருக்கும் உரிமை வல்லவருக்கு அந்த நண்பர் தவறு செய்வாராயானால் அது பயனுள்ள நாளாகவே இருக்கும் என்பதை கேளெழுக்கம் கேளா கெழுதகமை வல்லார்க்கு நாளிழுக்கம் நட்டார் செய்யின் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நண்பரிடம் குறை காண்பது தீது, எவரிடமும் குறை காணாமல் இருப்பதே நன்று.